Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல் பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு XL, double XL sizes available இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு விதமான டிசைன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து dark blue and light blue காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நெக்கில் வந்து ரவுண்ட் நெக்கில் வந்து பீட்ஸ் வச்சுருக்குது. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிறது பர்பிள் கலரில் வந்து பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து உங்களுக்கு ஜிப்பு வேணாம், எனக்கு ஜிப்பு மாடலே வேணாம், வேறு மாடல் வேணும்னு கேட்குறவங்களுக்காக இந்த நைட்டி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ரவுண்ட் நெக் அந்த மாதிரி தான் வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பாந்தினி டிசைன்லேருந்து உங்களுக்கு கோட் மாதிரி இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சென்னையில் இருக்கிற நிறைய நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவாங்க. இமேஜ் உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி கொரியர் மூலமாக வாங்கிக்கிறலாம். நம்மக்கிட்ட நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. Thank you.